Hi friends, welcome to Engineer Venkat Plans. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அருமையான டாபிக் பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த ஒரு வாஸ்து வரைபடம். பிளாட்டோட அளவு நாற்பத்தி அஞ்சுக்கு நாற்பத்தி ஒன்று, ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தஞ்சு சதுரடி கவர் ஆகிற பிளாட் ஏரியாவில் பில்டிங் ஏரியா பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்பதுக்கு முப்பத்தி எட்டரை, ஆயிரத்தி ஐநூற்றி ஒரு சதுரடி கவர் ஆகுது. இந்த பிளானை நம்ம பேசிக்காக பார்க்குற அந்த ஏழு விஷயங்கள், காஸ்ட் ஆஃப் கன்ஸ்ட்ரக்ஷன், ஜாதகம் பேஸ் பண்ணி யார் வடக்கு பார்த்த மனை தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடு கட்டும்போது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இப்போ அவங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த பிளான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய யூடியூப் சேனல் பார்த்து ஒரு கிளைண்ட் கேட்டிருந்தாங்க. அவங்களுடைய ரெக்குயர்மெண்ட் ஏற்ற மாதிரி நம்ம பிளான் அமைச்சு கொடுத்துருக்கோம். உங்களுக்கும் இந்த மாதிரி பிளான் வேணும்னு நினச்சிங்கன்னா கீழே தெரிய என்னுடைய நம்பருக்கு அழைப்பு கொடுங்க. உங்களுடைய பிளாட் டீட்டெயில்ஸ் அண்ட் ரெக்குயர்மெண்ட்ஸ் கிளியராக சொன்னீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு வாஸ்துப்படி பக்காவாக டிசைன் பண்ணி கொடுத்துருவோம். பிளான் போட்டு தரதுக்கு சின்னதாக சார்ஜ் பண்ணி போட்டு கொடுத்துட்டே இருக்கோம். விருப்பம் உள்ளவங்க தொடர்பு கொள்ளலாம். இந்த பிளானோட ஃபஸ்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஃபேஸிங். இது வடக்க பார்த்த ஃபேஸிங் சொல்லியாச்சு. ரெண்டு கார்னர்ஸ் நமக்கு இருக்கும். எப்போவுமே வடக்க பார்த்த பிளாட்டுக்கு ஈசானம் சார்ந்த வாசல் வைக்கணும். முகப்பு பெருசாக இருந்தால் சென்டரில் நம்ம தலைவாசல் அமைச்சிக்கலாம். ஸோ போர்ட்டிகோ பத்துக்கு பன்னெண்டரை கொடுத்துருக்கோம். என்ட்ரன்ஸ் வந்து ஒரு அஞ்சுக்கு பன்னெண்டரை தனியாக கொடுத்துருக்கோம். ஸோ கதவை வந்து சவுத்த ஒட்டி அணைஞ்சிரும். ஸோ வாயுமில், அதாவது சென்டரில் நமக்கு படி அமையுது. அதே மாதிரி வாயுமில் ஒரு பத்துக்கு பன்னெண்டில் ஒரு பெட்ரூம் கிடைக்குது. ஒரு அட்டாச் பாத்ரூம் யூஸ் பண்ணியிருக்கோம் இந்த பெட்ரூம்க்கு. அதே மாதிரி இது காமனாக வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒவ்வொரு கிளைண்டோட நீட்ஸுக்கு ஏற்ற மாதிரி பிளானோட அமைப்பு மாறும். உங்களுக்கு என்ன தேவை இருக்கோ அப்படின்றத பார்த்து தான் பிளானோட அமைப்பு பக்காவாக வரும். ஓகேங்களா? ஸோ இந்த கிளைண்டோட நீட்ஸ் பார்த்தீங்கன்னா ஹால் வந்து பெருசாக வேணும், எனக்கு ரெண்டு அட்டாச் பாத்ரூம் வேணும்னு சொன்னார். அதுக்கேற்ற மாதிரி நம்ம போட்டு கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ இது வந்து ஒரு டூ பிஹெச்கே மாடல், ரெண்டு பெட்ரூம், ஒரு ஸ்பேஸான ஹால், கிச்சன் வித் டைனிங் அமையுது. கார்னரில் வெட்டு கிராஸில் ஒரு போர்ட்டிகோ படியேற அமைப்பு போர்ட்டிகோ சார்ந்தே நமக்கு கிடைக்குது. வென்டிலேஷன் இந்த பிளானுக்கு எப்படி இருக்குது, வாஸ்து எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா கார்னர் வைஸ் வெட்டு கிராஸ் இல்லாமல் வாஸ்துப்படி பக்காவாக அமைஞ்சிருக்கு. வாயு முலையில் பெட்ரூம், கன்னி முலையில் ஒரு பெட்ரூம், அக்னி முலையில் கிச்சன், அதே மாதிரி ஈசானம் சார்ந்த ஒரு போர்ட்டிகோ அமைஞ்சிருக்கு. கார்னர் வைஸ் வெட்டு கிராஸில் வாஸ்துப்படி பக்காவாக அமைஞ்சிருக்கு. போர் சம்பு எங்கே அமைச்சிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஈசான மூலை சார்ந்து அமைச்சிக்கலாம். செப்டி டேங்க் படிக்கல நம்ம தாராளமாக ப்ரொவைட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி இந்த மாதிரி வீடு கட்டணும்னு நினச்சிங்கன்னா எவ்வளோ செலவாகும்னு கேட்டிங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு சதுரடிக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா போடும்போது முப்பத்தி ஏழு லட்சம் செலவாகுது. ப்ளஸ் ஒரு அடிஷ்னலாக அடிஷ்னல் ஒர்க்காக ஒரு செவன் டு எயிட் லேக்ஸ் நம்ம பட்ஜெட்டிங்காக நம்ம போடும்போது ஒரு நாற்பத்தஞ்சு லட்சம் நமக்கு டோட்டல் அமௌண்ட்டாக வருது. ஸோ இந்த ஏரியாவில் ஒரு நாற்பத்தஞ்சு லட்சம் உங்களுக்கு, அதாவது இந்த பிளாட்டால் உள்ள ஏரியா நீங்கள் பிளாட்டாக வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு வீடு கட்டுற பட்ஜெட் இந்த சதுரடிக்கு நீங்கள் கட்டினீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு லட்சம் தேவைப்படும். ஓகேங்களா? அதே மாதிரி உங்கள் ஜாதகத்தில் புதன் வலுப்பட்டிருந்தால் வடக்கு பார்த்த வாசல் நீங்கள் தாராளமாக ப்ரொவைட் பண்ணிக்கலாம். அதே புதன் நீச்சமாகவோ ஆறு எட்டு பண்ண மறைஞ்சிருந்தாவோ வடக்கு பார்த்த வாசல் தவிர்க்கிறது நல்லது. ஸோ இந்த பிளானில் பேசிக்கான விஷயங்கள் எல்லாமே சொல்லியாச்சுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தால் நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம். அதே மாதிரி இந்த வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு வீடு கட்டும்போது கண்டிப்பாக ஒரு பயனுள்ள பிளான் இருக்கும். ஓகேங்களா? Thanks for வாட்சிங்.